இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வாழவந்தம்மன் kabaddi குழு மஞ்சள் ஓடை, ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு குழுச்சந்தர். அதனைத் தொடர்ந்து R Ranjith brothers Thandiyanandal, V J M Pandi brothers Ramasamipatti. அதனைத் தொடர்ந்து S K Vetriselvan friends club Sellur, Sri Mariamman kabaddi குழு சகோ பிரதர்ஸ் பி தோணுகால். ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து குட்டி ஸ்போர்ட்ஸ் திருச்சுழி, பாறை காளியம்மன் kabaddi குழு பாளையம்பட்டி. நீங்கள் ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து Sri Rajakaliamman Thandiyanandal S K R F C A Pudupatti. நீங்கள் ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து ஆதித்யா பிரதர்ஸ் மார்நாடு, ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ ஜூனியர் தோணுகால். அதனைத் தொடர்ந்து P V memorial sports club Ramasamipatti, Sri Muthalamman sports club M Valayankulam. ரெடியா இருக்கணே. ஒரு அஞ்சு ரவுண்ட் அலௌன்ஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் ரெடியா இருந்துக்கோங்க. இந்த டீம் எப்படி இறங்கினாலும் அது மாதிரி நீங்களும் இறங்கிருங்க. அப்பதான் டைம் கொடுத்து விளையாட முடியும். ஒத்துழைப்பு கொடுங்க.
First up first time out Thandiyanandal அணிக்கு. பல்லவட்டியா? Pallavatti, sorry bro. Third raid do or die. Pallavatti அணிக்கு third raid.
Third raid for Thandiyanandal. Raider down.
Raider down, one point Pallapatti.
Pallapatti அணியினருக்கு ஒரு புள்ளி. தண்டியனந்தல் இரண்டு புள்ளி, பள்ளப்பட்டி ஒரு புள்ளி. Favour of Thandiyanandal.
இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வாழவந்தம்மன் kabaddi குழு மந்திரி ஓடை, அதை எதிர்கொள்ளும் ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு குளிர் சத்தர். அண்ணா ரெடியாக இருந்தாங்கண்ணே. இந்த டீம் எப்படி இறங்கினா அது மாதிரி இறங்கிருங்க நீங்களும்.
அகல்
பள்ளப்பட்டி ஒன்று, தண்டியனேந்தல் மூன்று. Favour of Thandiyanendal.
Pallapatti அணிக்கு தேர்ட் என்ன? Do or die. Third raid third raid சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
Pallapatti third raid.
அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வெற்றி புள்ளி பள்ளப்பட்டி அணிக்கு, ஒரு வெற்றி புள்ளி பள்ளப்பட்டி. இரண்டு வெற்றி புள்ளிகள், தண்டியனேந்தல் மூன்று வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம பலம் வாய்ந்த அணிகள்.
நடந்தே போகலாம்.
ஸ்ப்ரே ஸ்ப்ரே எங்க இருக்கு? இந்த இருக்காங்க.
அதான்டா மீனாட்சி மீனாட்சி இருக்கானு கேளு, அதான் கேளுவே. கற்பனை கடைக்கு போனேன்.
ஆ நான்கு வெற்றி புள்ளிகள் தண்டியனேந்தல், இரண்டு வெற்றி புள்ளிகள் பள்ளப்பட்டி.
திறந்துருக்கேன் போங்கண்ணே. இங்க வேற ஒன்றும் இல்லை, ஓடவே அப்படியே தார் ஓடவே நேரம் கூடிய போங்க. அவனை போனா பெரிய மூணு மணி.
வரும்போது பாத்தீங்களா, பெரிய கடை ஒன்று இருக்கும், மூணு மாடி கடை, மூணு மாடி.
ஏய் யாரையா அனுப்பிச்சி விட்றா.
ஜிஹெச் இல்லடா, மீனாட்சி மீனாட்சி அந்த கிளினிக்கா இருக்கும்.
ஏலே யாரையா கூப்பிட்டு அனுப்பிச்சி விட்றா.
யாராலும் அனுப்பிச்சு
இந்த உட்காந்துருக்கான் இந்த இத்தனை பேர் இருக்காங்க.
கோபாலு கோபாலு ஆஸ்பத்திரி போகணுன்னாங்க, அடிபட்டுச்சாங்கண்ணே. என்னன்னு பாரு.
ஏன் அந்த அந்த பையன் கண்ணில் அடிபட்டுல அந்த மீனாட்சி நம்ம அது மட்டும் போட்டு யாரும் அரேஞ்ச் பண்ணி விடுறேன்.
இந்த
அவன் பல்லு உடஞ்சு உள்ள போச்சு. பல்லு உடஞ்சு. சரி ரைட்டு, ஓகே. யாரோ ஒரு ஆள் சின்ன பையனை கூட கூப்பிட்டு மட்டும் அனுப்பி
ஏ அப்புறம் ஜிஹெச் கல்குடி ஜிஹெச் அதனால கூட்டு போச்சு.
இல்லாட்டி பேசாம கல்குறிச்சி ஜிஹெச் போனோம்.
ஆ அதான் நல்லது.
கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
கொஞ்சம் இங்கிட்டு வா, அங்கிட்டு வா கோவாலு, இங்கிட்டு வா.
தெளிவான ஆள் ஆனால் ஜிஹெச் கூட்டு போக சொல்றான். ஏ அவங்க ராஜபாளையம் அதனால நான் ஒரு ஆள் பைக்கில் கூட்டு போக சொல்றேன்.
பார்த்து
ஒரு ஆள் யாரோ அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஜிஹெச் போகணும் சார். ஆ வா விளையாட வந்தோம். மாப்பிள்ளை இருந்தா ஜிஹெச் மட்டும் கூட்டு போறா. கல்குடி ஜிஹெச்சுக்கு இந்த பல்லு பட்டுச்சாங்கண்ணே, வெட்டிருச்சாங்க. யாருனாலும் அரேஞ்ச் பண்ணு.
அந்த பெரிய வால்
தண்டியனேந்தல் நான்கு தேர்ட் ரைடுண்ணே, ப்ளே பண்ணாத. ஆ அருமையான ஒரு புடி, ஒரு வெற்றி புள்ளி பள்ளப்பட்டி. இந்த ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். தேர்ட் ரைடு பள்ளப்பட்டிக்கு தேர்ட் ரைடு. நான்குக்கு மூன்று. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ வாழவந்தம்மன் kabaddi குழு மந்திரி ஓடை, அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு குளிர் சந்தை. என்ன ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து R builders Ranjith builders Thandiyanandal.
Hello சொல்லேன், எந்த ப்ராப்ளம் வராது. அந்த ஃப்ளோருக்கு மட்டும் எந்த அந்த அந்த ஆ ஆ தண்ணி கரெக்டாக வெளியே போயிடும். இல்லை இல்லை வெளியே போயிடும். வெளியே போய் அந்த ட்ரெயின் பாயிண்ட்லேயே போயிடும். வெளியே அந்த ஓட்ட ஓட்டையா போட்டு
கடைசி மூணு நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
மேனுவல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும்
தண்டியனேந்தல் ஐந்து, பள்ளப்பட்டி நான்கு.
இல்ல, நீங்க
இரு அணிகளும் சம பல வாய்ந்த அணிகள்.
நீங்க அந்த ஜோனுக்குள்ள வால்வு பட்டர்ஃப்ளை வால்வு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு ட்ரைன் பண்ணா கூட பம்ப் ஆட்டோல போட்டாலும் ஒண்ணுமே செய்யாது. என்ன நீங்க பம்ப் ஆட்டோல கூட போடுங்க, நீங்க தான் வால்வு க்ளோஸ் பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன? ட்ரை ஆகிறதுக்கு ஆகும், அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும்.
அடுத்தவங்க
எல்லா தண்ணியும்
தண்டியனேந்தல் அணிக்கு third raid, do or die third ரைட்னே
அது இல்ல, நீ
சொல்லியாச்சு.
ஓவர் ஃப்ளோ மட்டும் ஓவர் ஃப்ளோ ஆகாது. ஓவர் ஃப்ளோ எதுவும் ஆகுற மாதிரி இருந்தால் தான் நம்ம அடிக்கடி செக் பண்ணலாம். ஓவர் ஃப்ளோ தான் ஆகாது. ஏன்னா அப்போ ஆனால் கீழே ஷாஃப்ட் பேஸ்மெண்ட் கீழே ட்ரைன் அந்த கீழே ஷாஃப்ட்.
கடைசி இரண்டு நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். Time out for Pallapatti. Second half first time out. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி. அருமையான ஒரு ஆட்டம். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வாழவந்தம்மன் kabaddi குழு மந்திரியோடை, ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு குழுச்சந்தர். அதனைத் தொடர்ந்து R Ranjith builders Thandiyanandal, B J M Pandi brothers Ramasamipatti. அதனைத் தொடர்ந்து squad Paramakudi versus Ilangathir Kaluvanacheri. Bonus point Thandiyanandal one plus two three point Pallapatti. ஆறு பன்னெண்டு. தண்டியனேந்தல் ஆறு, பள்ளப்பட்டி பன்னிரண்டு. இந்த ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டம் முடிஞ்சுனே. மந்திரியோடையும் குழு சந்தையும் வந்துருங்கண்ணே, டிலே பண்ணாதீங்க. நீங்க வந்தாதான் டைம் நல்லா கொடுக்க முடியுமா. வந்துருங்கண்ணே, முடிஞ்சுனே, வந்துருக்கலாம். நேரத்தில் நீங்க கிட்ட வந்துருக்கலாம். எப்ப இருந்து அறிவிச்சு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.